அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, இன்று சனி பிரதோஷம். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கும் அதே போல் சிவபெருமானுக்கும் உரிய நாள். இன்னைக்கு இந்த நாளில் நம்ம கடனை கோடி கோடியாக கடன் இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணும்பொழுது, இந்த பரிகாரம் செய்யறதுக்கு பெரிய நேரம் அப்படின்னா மாலை 5லேருந்து 7 மணிக்குள்ளே செய்யணுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை 17/8/2024 சனி மகாபிரதோஷம், விஷ்ணு காலம். இந்த கடன் தீர்வதற்கான பரிகாரத்தை செய்ய உரிய நேரம் அப்படின்னா இரவு 5லேருந்து 7 மணிக்குள்ளே, அதாவது மாலை 5லேருந்து 7 மணிக்குள்ளே செய்யணுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நம்மளால் கோடி கோடியாக இருக்கக்கூடிய கடனும் அடையும். அதே போல் இந்த கடனை அடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் யார்கிட்ட எவ்வளோ கடன் வாங்கினாலும் அதில் ஒரு பகுதி ஒரு 100 ரூபாயாவது 500 ரூபாயாவது கொடுங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டே தொடர்ந்து செஞ்சுட்டே வரும் பொழுது உங்களுடைய கடன் முற்றிலுமாக அடையும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு அகல் தீபம் எடுத்துக்கோங்க, 7 கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவு நெய், ஒரு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணணும்னா, அகல் தீபம் நம்ம ஏற்கனவே உபயோகப்படுத்தின ஒரு அகல் தீபமாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அந்த அகல் தீபம் இனி நம்ம 7 வாரங்கள் தொடர்ந்து செய்கிறோம். வாரத்துக்கும் ஒரே அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த முதல் வாரம் செய்கிறோம் அப்படின்னா தொடர்ந்து 7 வாரம் நம்ம செய்ய போகிறோங்க. சனிக்கிழமை தோறும் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் தொடர்ந்து 7 வாரம் செய்ய இயலலை, பெண்களுக்கு மாத விளக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வாரத்தை மட்டும் விட்டு அடுத்த வாரத்துலேருந்து 7 வாரம் கணக்கில் எடுத்துக்கோங்க. 7 வாரம் நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம கடனை அடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். இப்போது இது எப்படி செய்யணும் அப்படின்னா, அகல் விளக்கை எடுத்துக்கோங்க, நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு 7 கிராம்பு விட்டு, இந்த 7 கிராம்பும் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மொட்டுக்கள் இருக்கக்கூடிய கிராம்புகளை தான் நம்ம உபயோகப்படுத்தணும். அதே போல் விளக்கும் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விளக்கு தான் எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சுடுங்க. வச்சுட்டு நெய் விட்டு நம்ம இதை ஏற்றிடணும். ஏற்றுனதுக்கப்புறம் அது முழுமையாக நமக்கு எரிஞ்ச பிறகு ஒரு மை மாதிரி ஒரு தன்மையில் வரும். அந்த மையை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மையை நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை வரம் வரைக்கும் டெய்லியும் தினமும் காலையில் குளிச்சுட்டு அந்த மை போட்டு வச்சுக்கோங்க. வைக்கும் பொழுது மகாவிஷ்ணுவே சிவபெருமானே, என்னுடைய கடன் தீர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்தித்தா, எங்களுக்கு பணப்பற்றாக்குறை நீக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே நீங்கள் அந்த மையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்த சனிக்கிழமை நம்ம திரும்ப என்ன பண்ணணும்னா, திரும்பவும் அந்த விளக்கில் நான் சொன்ன மாதிரி 7 கிராம்பை நெய் விட்டு பச்சை கற்பூரம் தீபம் ஏற்றி நம்ம எரிக்கணும். எரிக்கும்பொழுது திரும்ப அந்த மையை நம்ம அந்த டப்பாவிலே சேர்த்திக்கிட்டே வாங்க. ஒரு ஒரு வாரமும் சேர்த்தி சேர்த்தி நீங்கள் 7 வாரம் இதே போல் செய்யும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து கடனும் நொடி பொழுதில் காணாமல் போகும். அதே போல் அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக பலன் பெறுவீர்கள். இதே போல் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.